Hello friends, welcome back to my channel. So நம்ம வந்து திருவெள்ளறையிலேருந்து திருப்பாஞ்சலி வந்துட்டோம். ஆக்சுவலி இந்த சீரீஸ் பார்த்தோன்னா இன்னும் ரெண்டு மூணு எபிசோட் போகும் போல் இருக்குது. விஜய் சித்து அண்ணாக்கே நம்ம வந்து போட்டியாக இருப்போம்னு நினைக்கிறேன். இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு. கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வேலை நடந்துட்டு இருந்தது. இங்கே இருக்கிற சிவன் பேர் பார்த்திங்கன்னா நீலிவனேஸ்வரர், அம்மன் வந்து விசாலாட்சி அம்மன். இங்கே வந்து ரெண்டு நந்தி இருக்காங்க. கோவிலுக்குள்ளே வந்து ஒரு நந்தி, இங்கே வெளியிலே பார்த்தோன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நந்தி இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் தனியாக ஒரு சிவன் இருக்கார். அது வந்து மேலே வந்து அந்த ஸ்டோரிக்கான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து குடு கொடுக்கறது ஒருத்தர் வாங்குற மாதிரி. ஆக்சுவலி அந்த சோ ஸ்டோரி வந்து இந்த கோவிலுக்கே அந்த ஸ்டோரி தான் சொல்கிறாங்க. இது தனியாக எதுக்கு இருந்ததுன்னு எனக்கு தெரியல சரியா. ஸோ இதுதான் அந்த நந்தி நான் சொன்னது. இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு முனிவரோட ஒரு சிலை இருந்தது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம அந்த சிவனையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நேராக உள்ளே போகாமல் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சன்னதி இருக்குது தனியாக. யமதர்மராஜாவுக்கு வந்து தனியாக சன்னதி இருக்குது. ஸோ இதான் நான் அந்த சிவன் சொன்னேன் இல்லையா, அந்த சிவனை பார்த்துட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிட்டாங்க எங்கள் மாமனார் மாமியார்லாம். அப்புறம் நான் கூப்பிட்டேன். ஆல்ரெடி நான் எங்கள் அப்பாவோட கோயிலுக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால எனக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த சன்னதி. அந்த போகிறதுக்காக ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இங்கே வந்து அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து சிவன் வந்து யமதர்மராஜாவுக்கு வந்து உயிர் கொடுத்து அவருக்கு வந்து அவரோட வேலையை வந்து திருப்பி கொடுத்த ஸ்தலம் அப்படின்றதுனால இங்கே வந்து அவருக்கு தனியாக சன்னதி இருக்குது. இவர் வந்து சனீஸ்வரனுக்கு அதிபதி. யார்? யமதர்மராஜா வந்து சனீஸ்வரனுக்கு அதிபதி அப்படின்றதுனால இங்கே வந்து நவகிரகமே கிடையாது. இங்கே என்னென்னா நவகிரகம் வந்து ஒன்பது படிக்கட்டுகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தது. ஸோ இதுதான் நாங்கள் போகும்போது அந்த சன்னதி வந்து மூடிட்டாங்க. ஆக்சுவலி நாலரை டு அஞ்சரை வரைக்குமோ என்னமோ டைம் சொன்னாங்க. அப்போ தான் திறந்துருப்பாங்க. நான் எங்கள் அப்பா கூட போகும்போது நான் பார்த்துருக்கேன், இப்போ வந்து பார்க்க முடியல. இந்த போர்டில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த சன்னதியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே வந்து தாட்சாயணி அம்பிகா, அதுக்கப்புறம் வந்து மிருத்யுஞ்சயர் அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் பார்வதியும் இருக்காங்க. குழந்த மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. யம தர்மராஜா ஆக்சுவலி அவர் வந்து திருக்கடையூரில் வந்து ச யம தர்மராஜா வந்து சம்ஹாரம் பண்ணிடுவாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து அவர் உயிர் பெற்று அவரோட வேலை இங்கே அவருக்கு திருப்பி கிடச்சதுனால ஏன் வேலை இல்லாதவங்க வந்து இங்கே வந்து வரலாம் அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தது. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே வந்து அந்தந்த டைமில் எப்போது சனிக்கிழமையும் என்னமோ போட்டிருந்தது. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ப விளக்கு போடலாம் அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை அந்த பாஸ் பண்ணி வச்சு அந்த போர்டு பார்த்தீங்கன்னா அதில் கூட அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே வந்துட்டு சிவன் சன்னதி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்து சுற்றுப்பிரகாரம் வந்து சுற்றிட்டு இருந்தோம். தம்பி வந்து கோவிலுக்குள்ளே வரும்போதே தூங்கிட்டான். அவன் ஃபுல்லாக தூங்கிட்டே தான் வந்தான். ஆக்சுவலி இந்த கோவிலுக்கு வந்து ஸ்டோரி இருக்குது, நான் அதை வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அப்பர் பார்த்திங்கன்னா தாயுமானவர், ஜம்புகேஸ்வரர் அந்த மாதிரி நிறைய சிவதரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது திருப்பாஞ்சலி வரத்துக்காக வந்துட்டு இருந்தார் காவேரி கரையை தாண்டி. ஆனால் அப்போ வந்து ரொம்ப வெயில் கொடுமை தாங்க முடியல, அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பசியாக இருந்துதான். அப்போ வந்து அதை பார்த்து சிவபெருமான் வந்து இவருக்காக கட்டுசோறு எடுத்துகிட்டு வந்தாராம். ஸோ அப்போ வந்து அவர் ரொம்ப அந்த வெயில் தாங்க முடியாமல் நடந்து வரதை பார்த்துட்டு அங்கே நிழல் தர மரமும் குளமும் அங்கே வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு சிவபெருமான். அப்போ வந்து அந்த நேரம் வந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அப்பருக்கு இந்த சாப்பாடை கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறாரு. இவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பாஞ்சலி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா, என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களான்னு கேட்கும்போது வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்து கோவில்கிட்ட வரும்போது அவர் அந்த அந்தணர் வந்து மறைஞ்சு சிவபெருமானும் தாயாரும் வந்து ரிஷபாரூடராக வந்து காட்சி தராங்க அப்பருக்கு. இந்த திருத்தலத்தில் வந்து நீலி அப்படின்னு வாழை மரத்தை வந்து சொல்கிறாங்க. இங்கே வாழை மரம் தான் வந்து ஸ்தல மரமாக இருக்குது. ஸோ அதனால இங்கே இருக்கிற சிவனுக்கு வந்து நீலிவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதனால தான் இந்த ஊருக்கும் வந்து திருப்பைஞீலி அப்படின்றது இப்போ தி வழக்கில் வந்து திருப்பாஞ்சீலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த இது பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து அந்த நம்ம யமதர்மராஜா பார்த்தோம்ல அந்த சன்னதியோட உற்சவர் இது. ஸோ அதை வந்து நம்ம பார்க்க முடியலன்னு இதையாவது பார்த்தோமேன்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இதுதான் வந்து ஆக்சுவலி இந்த கோவிலோட ஸ்டோரி. இங்கே வந்து அந்த வாழை மரம் நான் காட்டுறேன். ஆக்சுவலி ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு, இருட்டி போயிடுச்சு. எனக்கு வீடியோ எடுக்கிறதே கஷ்டமாக இருந்த, ஒரே இருட்டாக இருந்தது. ஸோ இது வந்து வெளியில் இருக்கிற சுற்றுப்பிரகாரம். இங்கே சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அம்பாளை வந்து பார்க்கலாம். இங்கே இருக்கிற அம்பாள் வந்து விசாலாட்சி தாயார். அவங்க வந்து சிவபெருமான் வந்து கைலாசத்தில் வந்து வாசம் புரிஞ்சிட்டு இருக்கிறப்போ அவரை நோக்கி வந்து தவம் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அவங்க தவம் செஞ்சப்போ அங்கே இருந்த அதாவது யார் தேவரம்பைகள்லாம் வந்து இங்கே வந்து வாழை மரமாக அவங்களுக்கு நிழலாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த தேவரம்பைகள் தான் வந்து வாழை மரமாக இங்கே இருக்காங்களாம். இது எல்லாமே அங்கே இருந்த போர்டில் இருந்தது தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து விசால புஷ்கரணி, இதுதான் அந்த விசால புஷ்கரணி. இதுக்கும் வந்து அந்த சிறப்பு வந்து அம்மன் வந்து இங்கே தவம் இருக்கிறப்போ இந்த வந்து புஷ்கரணி வந்ததா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து அந்த வாழை மரம். ஆக்சுவலி உள்ளே போகலான்னு பார்த்தோம், எனக்கு பயமாக இருந்தது உள்ளே போகிறதுக்கு. ஸோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்தே பார்த்தோம். இங்கே வந்து நிறைய இந்த பரிகாரம்லாம் என்னவோ பண்ணுறாங்க. ஃபுல்லாக சிகப்பு துணிலாம் கட்டியிருந்தது. ஆக்சுவலி அங்கே அந்த இதெல்லாம் போட்டிருந்தாங்க உட்காந்து பண்ணுறதுக்கு. நான் போன தடவை வந்தப்போ அங்கே பரிகாரம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. இப்போ வந்து ஈவினிங் டைமில் யாரும் இல்லை. அது வந்து கல்யாணத்துக்கு ஏதோ பரிகாரம் பண்ணுவாங்களா, அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. அந்த மாதிரி அந்த கோவிலோட சிறப்பு வந்து நான் அங்கங்கே அந்த இந்த மாதிரி ஒரு பேனரில் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அம்மனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்தாச்சு. இதோட வந்து திருப்பாஞ்சலி முடிஞ்சுது. இது முடிச்சுட்டு இதுக்கப்புறமா நாங்கள் வந்து திருக்கோழியூர் போனோம். இது அது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ரெண்டாவது திவ்ய தேசம். அப்போது நாங்கள் போகும்போது ஈவினிங் ரொம்ப லேட்டாக, கிட்டத்தட்ட எட்டு மணி எட்டு எட்டே காலுக்கு போனோம்னு நினைக்கிறேன். அது வந்து ஒம்பது மணிக்கு தான் மூடுவாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது திரை போட்டாங்க, சுவாமிக்கு திரை போட்டு இந்த பக்கம் என்னது அர்த்த ஜாமத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அது பெரிய லைன் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கும் டயர்டாயிடுச்சா, ஸோ இதை நம்ம போய் ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இதுதான் ஆக்சுவலி அந்த கோவில். நம்ம அதை வந்து மார்னிங் பார்த்தோம். ஃபஸ்ட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெக்காளியம்மன் கோவிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் வந்து முருகன் கோவில், வயலூர் முருகனுக்கு போனோம். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் போனோம். அது எல்லாமே நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.